எல்லாரும் சொல்கிறது நிறைய புத்தகம் வாங்கணும்னு நினைக்கிறேங்க, ஆனால் வாங்க முடியறதில்ல. வாங்கினதை முழுக்க படிக்கிறது இல்லைன்னு வழி சொல்லுவான். வீட்டில் வாங்கினா மனைவி புதுசாக ஒரு புத்தகம் வாங்கணும்னு சொன்னால் கணவன் என்ன சொல்லுவான்னா, ஏற்கனவே வாங்கின புத்தகத்தையெல்லாம் படிச்சிட்டியா அப்படிமா. புத்தகம் படித்து முடித்தாதான் அடுத்த புத்தகம் வாங்குறதுங்கிற பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சு? அது நம்ம யோசிக்கணும்ல. வாங்கின புத்தகத்தை படித்தாதான் அடுத்த புத்தகம் வாங்குறது அப்படின்னு எல்லார் வீட்லேயும் சொல்கிறாங்கல்ல, வாங்கின புத்தகத்தை படிச்சியா அப்படின்னு. ஏன்னா 7வது புத்தகத்தை படித்தாதான் 8வது புத்தகம் வாங்கணும்னு பழகிருக்கோம் நம்ம. 8வது புத்தகத்தை படித்து பாஸ் பண்ணாதான் 9வது புத்தகம் வாங்கணும்னு பழகிருக்கோம். அப்போ இப்போ புதுசாக ஒரு புத்தகம் வாங்கி அது 50 பக்கம் படிக்கிறதுக்குள்ளே அடுத்த புத்தகம் வாங்கினா வீட்டில் பொண்டாட்டி திட்டுவா, இன்னும் படிக்கவே பல புத்தகம் கிடக்கு, நீங்கள் புதுசு புதுசாக புத்தகம் வாங்குறீங்க அப்படின்னு. ஆனால் நம்ம வீடுகளில் யோசித்து பார்த்தீங்கன்னா நாம் வாங்கிய எல்லா பொருளும் முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறோமா அப்படி பார்த்தீங்கன்னா எந்த பொருளுமே நம்ம முழுமையாக பயன்படுத்துறது. உங்களுடைய எல்லாருடைய சட்டப்பையிலையும் கையிலேயே ஒரு ஃபோன் இருக்கு இல்லையா? அந்த ஃபோனுடைய சராசரியாக ஒரு 15,000 ரூபாய்க்கு இருக்கும் குறைஞ்சபட்சம். அதுக்கு குறைஞ்ச இன்றைக்கி யாரும் 10,000 ரூபாய் வச்சுருப்பாங்க. ரொம்ப குறைச்ச ஆளுங்க தான் சாதாரண பட்டன் ஃபோன் வச்சுக்கிறது. மற்றபடி குறைஞ்சபட்சம் வாட்ஸ்அப் வேணும், பாட்டு கேட்கணுங்கிறக்காக ஒரு 15,000 ஃபோன் இருக்கும். அந்த 15,000 ஃபோன் எவ்வளோ வேலை செய்யுமோ அதையெல்லாம் பயன்படுத்திட்டோமான்னு ஒரு யோசிச்சு பார்த்துக்கணும். அந்த ஃபோனை 20 விழுக்காடு கூட 20% கூட நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. அதில் வெறுமனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவோம், பச்சை பட்டன் நம்பிக்கை பேசுவோம், சிவப்பு பட்டன் நம்பிக்கை கட் பண்ணுவோம், அப்புறம் எப்போயாவது ஃபோட்டோ எடுத்துக்குவோம் இல்லையா? வேறு அதை தவிர அந்த ஃபோன் எவ்வளோ வேலை செய்யுமோ, அந்த ஃபோன் என்பது ஒரு சின்ன கம்ப்யூட்ரு. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு அவ்வளோ வேலை செய்யலாம். ஆனால் அதுவெல்லாம் நம்ம செய்கிறோமா? நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் புத்தகம் மட்டும் முழுக்க படிச்சிடணும். படித்தாதான் அடுத்த புத்தகம் வாங்கணும். இன்னும் 200 பக்கம் இருந்தால் 200 பக்கம் படிச்சிடணும், படித்தா தான் அடுத்த புத்தகம் வாங்கணும். அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக நிறைய படிக்கணும். அப்போ தொடர்ச்சியாக படிப்பதற்கு என்ன செய்வது? படிக்கணும்ல, படிக்க ஆசைப்படுறோம்ல, என்ன செய்யுது அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 10 பக்கம் படிக்கிறதுங்கிற பழக்கத்துக்கு வந்தால் புத்தகம் படிக்கிறது ரொம்ப சாதாரணமாயிரும். 10 பக்கம் படித்தா மாதத்தில் 300 பக்கம் படிச்சிருவோம். 300 பக்கம் படித்து ஞாபகம் வச்சுக்க முடியலையே அப்படின்னா படித்ததை உங்களுக்கு பிடிச்சதை பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, உங்கள் அலுவலகத்தில் இருக்க ஆள்கிட்ட அந்த புத்தகத்தை பற்றி பகிர்ந்துக்குங்க, பேசுங்க. உங்களுக்கு அந்த புத்தகம் ஞாபகத்தில் இருக்கும். மீண்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா பிள்ளைய படிக்கும், நீங்கள் படிக்கலைன்னா புள்ள படிக்காது. இன்றைக்கி வாசிக்கிற வீட்டில் பிள்ளைய பூரா எவரெல்லாம் வாசிச்சாங்களோ அவரெல்லாம் கேட்டிங்கன்னா அவர்கள் வீட்டில் இருக்கிற பெற்றோர்களில் அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ அக்காவோ யாரோ ஒருத்தர் படிக்கிற ஆளாக இருந்திருப்பாங்க. படிக்கிற ஆளை வேடிக்கை பார்க்குற புள்ள படிக்கும். அதை விட ரொம்ப முக்கியம், அந்த புள்ள வேணும்னு நினைக்கிறப்ப வீட்டில் புத்தகம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இருக்கணும்ல, கைவசத்தில் இருந்தால் தானே அந்த புள்ள நடக்கும், அப்போ தானே படிக்கும்.